பொங்கல் பூஜை செய்வது எப்படி, பொங்கல் வைக்க நல்ல நேரம், மாட்டுப் பொங்கல் வைக்க நல்ல நேரம், பூஜையில் என்னென்ன வைக்க வேண்டும் என்பதை பற்றி இந்த காணொளியில் பார்ப்போம். பொங்கல் வீட்டு வாசலில் வைப்பதே சிறப்பாகும். வீட்டு வாசலில் திருவிளக்கை ஒரு பலகையிட்டு அதன் மேல் வையுங்கள். அதை சுற்றி பூ சூட்டுங்கள். இலையில் பச்சரிசி, மஞ்சள் கிழங்கு, காய்கறி, வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு படைக்க வேண்டும். ஒரு பானையில் மஞ்சள் குலை கட்டி அடுப்பில் வையுங்கள். பானையில் கோலமிட்டு பச்சரிசியை நீர் ஊற்றி களைந்து அந்த நீரை பொங்கல் பானையில் விடுங்கள். சூடம் ஏற்றி அடுப்பு பற்ற வையுங்கள். பனை அல்லது தென்னை ஓலை கிடைத்தால் அதை கொண்டு அடுப்பு எரிக்கலாம். தண்ணீர் கொதித்து பொங்கியவுடன் குளவியிடுங்கள். குளவியிடத் தெரியாதவர்கள் பொங்கலோ பொங்கல் என்று முழங்கலாம். சூரியனுக்குரிய ஸ்லோகத்தை சொல்லி வழிபடுங்கள். கண்கண்ட தெய்வமான கதிரவனுக்கு பொங்கல் திருநாளில் முறைப்படி பொங்கலிட்டால் அவரது நல்லருளை பெறலாம். சூரிய பொங்கல் வைக்க நல்ல நேரம் காலை 5 மணி முதல் 6 மணிக்குள் வைத்து வழிபட வேண்டும். அந்த நேரத்தை தவறவிட்டவர்கள் காலை 6 மணி முதல் 8 மணி 50 நிமிடம் மணிக்குள் வைத்து வழிபட வேண்டும். அந்த நேரத்தையும் தவறவிட்டவர்கள் காலை 10 மணி 35 நிமிடம் முதல் 12 மணிக்குள் வைத்து வழிபட வேண்டும். மாட்டுப் பொங்கல் வைக்க நல்ல நேரம் காலை 9 மணி 5 நிமிடம் மணி முதல் 10 மணி 20 நிமிடம் மணிக்குள் வைத்து வழிபட வேண்டும். அந்த நேரத்தை தவறவிட்டவர்கள் காலை 11 மணி முதல் 11 மணி 50 நிமிடம் மணிக்குள் வைத்து வழிபட வேண்டும். அந்த நேரத்தையும் தவறவிட்டவர்கள் மதியம் 1 மணி 30 நிமிடம் மணி முதல் 2 மணி 30 நிமிடம் மணிக்குள் வைத்து வழிபட வேண்டும். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை கூறி பொங்கலோ பொங்கல். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். வேறொரு பதிவுடன் சந்திப்போம்.